தை மாதம் பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் சீசனில் எல்லா வகையான காய்கறிகளுமே நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த சீசன் தான் உங்களுக்கு எல்லா காயும் வரும். கிழங்கு வகைகள், காய்கறிகள் எல்லாமே பச்சை பசேல்னு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ணி அப்படியே மார்க்கெட்டில் கொண்டு வருவாங்க. இந்த எல்லா வகையான காய்கறிகளையும் வச்சு சிம்பிளாக சூப்பராக சுவையான ஒரு கூட்டுக்காய் குழம்பு செய்ய போகிறோம். இந்த கூட்டுக்காய் குழம்பு வந்து பொங்கல் அப்போது பெரும்பாலான வீடுகளில் செய்கிறது உண்டு. செட்டிநாடு பகுதிகளில் கூட்டுக்காய் குழம்பு ரொம்பவே சுவையான விசேஷமான ஒரு ரெசிபி தான். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த கூட்டுக்காய் குழம்பு ரொம்ப சுவையும் அற்புதமாக இருக்குங்க. நம்ம பொங்கல் செய்யும்போது இந்த கூட்டுக்காய் குழம்பு ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். 2 நாள் வரைக்கும் கெட்டே போகாது. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காயினுடைய சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். பாரம்பரியமான சுவைக்கு Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த கூட்டுக்காய் குழம்பை வந்து சுவையை அதிகமாக ஆக்கிறதுக்காக ஒரு சின்ன மசாலா அரைச்சிக்க போகிறேன். மல்லி மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சோம்பு, சீரகம், மிளகாய் சேர்த்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இது இல்லாமல் மிளகாய் பொடி சேர்த்தும் செய்யலாம். நான் சுவை அதிகமாக்கிறதுக்காக இந்த மசாலா அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கான காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், பரங்கிக்காய் இந்த 4 காயும் ரொம்ப ரொம்ப சுவை கொடுக்கக்கூடிய, அதனால் கண்டிப்பாக இந்த காய் இருக்கணும். இந்த கூட்டுக்காய்க்கே ரொம்ப ஸ்பெஷலே இந்த பரங்கிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் தான். அதனால் அது கூட நீங்கள் வேறு எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கிழங்கு வகைகளும் உங்களுக்கு கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ முக்கியமான 9 காய்கறிகளை மட்டும் சேர்த்துட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். பலாக்காய் சேர்த்துருக்கேன். இது கிடச்சதுன்னா இதையும் வாங்கி சேர்த்துக்கோங்க. சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காய்கறிகள் எல்லாமே பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணிக்க போகிறேன். நான் எந்த காயுமே தோல் சீவவே இல்லை, தோலோடு தான் கட் பண்ணியிருக்கேன். சுத்தம் பண்ணிட்டேன் முதல்லையே. நல்லா கழுவிட்டு பரங்கிக்காயை பெரிய பெரிய சைஸாக போட்டிருக்கேன். சின்னதாக போட்டோன்னா கரைஞ்சிருங்கிறதுனால பெரிய சைஸாக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு கழுவிட்டு தோலோடு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். எல்லா காயும் கிட்டத்தட்ட ஒரு கால் கால் கிலோ இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. பரங்கிக்காய் மட்டும் ஒரு அரை கிலோ இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஏன்னா அது சுவை அற்புதமாக இருக்கும். அதனால் பரங்கிக்காய் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். பலாக்காய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பீசஸ் எல்லாமே பெருசாக போடும்போது பலாக்காய் வேகிறதுக்கு நேரமாகும். அதோட சைஸ் மட்டும் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லா காயும் ஒன்றா சேர்க்கறதுனால அது வேகிறதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் ஒரு 100 கிராம் அளவுக்கு அவரைக்காய் சேர்த்துக்கோங்க. மொச்சக்காயும் சேர்த்துக்கலாம். மொச்சை வந்து இந்த பொங்கல் சீசனில் நல்லா கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய கிடைக்கும். அதனால் மொச்சை, அவரைக்காய், தட்டைப்பைத்தங்காய் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மணமாக இருக்கும் குழம்பு. சக்கரவள்ளி கிழங்கு இதுவுமே கொஞ்சம் மைல்டு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கிறதுனால இந்த குழம்பு அற்புதமாக இருக்கும். அதையும் நல்லா கழுவிட்டு தோலோட பெரிய பெரிய பீசஸாக சேர்த்துருக்கேன். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும், கரைஞ்சிரும். கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கும் கத்திரிக்காய் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
வாழைக்காயும் தோலை லைட்டாக சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். இந்த காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு மொத்தமாக ஒரு பேனில் நம்ம கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி, குழம்பு கூட்டுறதுக்கு முன்னாடி எல்லா காயும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முழுசாக அப்படியே தோல் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பெரிய பெரிய பீசஸாக சேர்த்துக்கலாம். வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பரங்கிக்காய் இது மூணுமே ரொம்ப ஈஸியாக வெந்து கரையக்கூடியது. அதனால் இது எல்லாத்தையுமே பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். பலாக்காய் மட்டும் சின்னதாக சேர்த்துருக்கேன். 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். எல்லா காயும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த பேன் பத்தலை அப்படிங்கிறதுனால பெரிய குக்கரில் சேர்த்துருக்கேன். இதை நம்ம விசிலெல்லாம் போட்டு வேக வைக்க போகிறதில்ல. இந்த பேனுக்காக அடிகனமான பெரிய பாத்திரங்கிறதுக்காக நான் அந்த குக்கரில் எல்லா காயும் மொத்தமாக சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு செட்டிநாடு சாம்பார் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரைச்ச மிளகாய் சேர்க்குறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் தனி மல்லித்தூள், மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் மசாலா தூள் தான் இப்போ சேர்த்துருக்கேன். ஒரு 4 ஹீப் டீஸ்பூன் சேர்த்துட்டு புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது உங்களுக்கு இந்த நல்லா சாந்து சுவை அற்புதமாக கிடைக்கும். மிளகாப்பொடி, உப்பு, புளி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாளிக்க வேண்டாம். அப்படியே டைரெக்டாக காய்கறிகள் மேலே மசாலாலாம் சேர்த்துட்டு தாளிக்கிறதெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி சேர்த்துட்டேன். எண்ணெயும் ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெயும் எடுத்து அதையும் சேர்த்தலாம். ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், சமையல் எண்ணெய். இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடலாம். இது தாளித்து வேக வச்சு அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய வேணாம். எல்லாத்தையும் கூட்டி கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா எல்லா காயிலையுமே தண்ணி சத்து உள்ள காய்கறிகள் அப்படிங்கிறதுனால அந்த காய் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். கரெக்டாக அந்த காயோட அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா குலுக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகாய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி மட்டும் சேர்த்து செய்யலாம். நான் ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட்டுக்காக அரைச்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த காய் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கரெக்டாக காய் அளவுக்கு வச்சுக்கோங்க. நிறைய இருந்ததுன்னா காய் கரைஞ்சி போயிடும். கம்மியாக இருந்ததுன்னா ஒரு சில காய்கள் வேகாது. அதனால் காய் அளவுக்கும் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பர்வான பலகாய் குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு 15 நிமிஷத்தில் அட்டகாசமான குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ சுவையாக செய்யலாமா அப்படிங்கிறது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். கூட்டுக்காய் குழம்பு ஆரோக்கியமான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பொங்கலோட சேர்த்து சுவைக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.